அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nikaspecial. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10 நிமிஷத்தில் மணக்க மணக்க அருமையான சுவையில் porichakulambu recipe தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். porichakulambu பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் அளவு சொல்லியிருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு இது சேர்த்துருவோம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கி வரணும்னு இல்லை, பச்சை வாடை போய் கொஞ்சம் ஓரளவு வதங்கி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பச்சை வாடைலாம் போய் கொஞ்சம் ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கி விடணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி நல்லா மசிய வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இது எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 கத்தரிக்காவும் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த காய் தான் சேர்க்கணும்னு இல்லை, முள்ளங்கி சேர்க்கலாம், காலிஃப்ளவர் சேர்க்கலாம், முருங்கைக்காய் கூட சேர்க்கலாம், இல்லை முருங்கைக்காய் மட்டும் கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து கத்தரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். 4 கத்தரிக்காய், 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். இப்படி வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் காய்க்கு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ காய் வேகிறதுக்கு மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி தாராளமாக போதும் இந்த காய் வேகிறதுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வந்து வேக விட்டுருவோம். இப்போ இது இருக்கட்டும். இது வந்து வெந்துட்டுருக்க டைமில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறாருந்தா 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 7-8 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து அரை முந்திரி அப்படிங்கிறனால 7-8 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முழு முந்திரி எடுக்கிறாருந்தா 3 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு முந்திரி பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மையாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். அடுத்து இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மசாலா தூள்லேயே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கனால தனியாக சேர்க்கலை. ஒருவேளை மஞ்சள் தூள் நீங்கள் சேர்க்கணுன்னா நீங்கள் தனியாக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை வந்து இந்த விழுதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன். மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலுமே இந்த குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. அடுத்து 5 நிமிஷம் காய் வேக வச்சுருந்தோம்ல, வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், முக்கால் பதத்துக்கு காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலாலாம் சேர்த்து தேங்காய் விழுது, அதை வந்து நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சேர்க்கும் போதே வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம சோம்புலாம் சேர்த்துருக்கனால வாசனை வந்து சூப்பராகவே இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம பாத்திரத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். டோட்டலாக அந்த குழம்புக்கு வந்து 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அடுத்து இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம காய்க்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை மறுபடியும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போய் கொஞ்சம் தண்ணி வற்றி கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான பதத்தில் வந்து குழம்பு வந்திருக்கு. அதே மாதிரி வாசனையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. 10 நிமிஷத்தில் நல்லா சூப்பரான அருமையான சுவையில் நம்ம பொரிச்ச குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல மல்லி இலை, அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் இந்த பொரிச்ச குழம்பு வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம்.